சுதந்திர தினத்தையொட்டி எதிர்க்கட்சி தலைவர் என்று பாராமல் ராகுல் காந்தியை 5வது வரிசையில் அமரச் செய்தது தற்போது மிகப்பெரிய அளவில் விமர்சனத்திற்கும் விவாதத்திற்கும் உள்ளாகியிருக்கிறது. அதாவது வேண்டுமென்றால் நீங்கள் 5வது இடத்தில் உட்கார வையுங்கள், ஆனால் மக்கள் மனதில் முதல் இடத்திருக்கிறார் ராகுல் காந்தி என்று.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இந்திய அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக இப்படி மானம் கெட்ட ஒரு சம்பவத்தை நடத்துவதற்கு அல்லது அந்த நிகழ்ச்சியை நிகழ்த்துவதற்கு பாஜகவால் மட்டும்தான் முடியும். அதாவது சுதந்திர தினத்தையொட்டி எதிர்க்கட்சி தலைவர் என்று பாராமல் ராகுல் காந்தியை 5வது வரிசையில் அமரச் செய்தது தற்போது மிகப்பெரிய அளவில் விமர்சனத்திற்கும் விவாதத்திற்கும் உள்ளாகியிருக்கிறது. அதாவது வேண்டுமென்றால் நீங்கள் 5வது இடத்தில் உட்கார வையுங்கள், ஆனால் மக்கள் மனதில் முதல் இடத்திருக்கிறார் ராகுல் காந்தி என்று ட்விட்டரிலும் வாட்ஸ்அப், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடகங்களில் ராகுல் காந்திக்கு ஆதரவாக பல பேர் முன் வந்திருக்கிறார்கள். இதற்கு முந்தைய காலகட்டங்களில் அரசியலில் ஏற்படுகின்ற மிகப்பெரிய அளவிலான போட்டி அனைவருக்கும் தெரியும். ஆனால் அரசியலை தள்ளி மிகப்பெரிய அளவில் நண்பர்களாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளையும் நாம் கண்கூடாக பார்த்த நேரத்தில்தான் பாஜகவும் modi யும் மத்திய அரசாங்கமும் ஒட்டுமொத்தமாக ஒன்றிணைந்து ராகுல் காந்தியை எப்படி இழிவுபடுத்தலாம் என்று கருதி சுதந்திர தின விழாவை ஒட்டி 5வது வரிசையில் ராகுல் காந்திக்கு உட்கார்வதற்கு இடம் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது ஒலிம்பிக்கில் வெண்கல பதக்கம் பெற்ற ஹாக்கி வீரர்களுடன் இணைந்து ராகுல் காந்தியை உட்கார வைத்திருந்தார்கள். ராகுல் காந்தி உட்கார்ந்தது என்னவோ 5வது வரிசையில்தான், ஆனால் மக்கள் மனதில் முதலாவது இடத்தில் இருக்கிறார் என்று மக்கள் அனைவரும் தற்போது ராகுல் காந்திக்கு ஆதரவாக முன் வந்திருக்கிறார்கள். இது ராகுல் காந்திக்கு முன்வரிசையை அளிக்க வேண்டும் என்றது இந்திய அரசியலமைப்பு சட்டமும் இந்தியாவுடைய புரோட்டோகாலினுடைய அடிப்படையில் எதிர்க்கட்சி தலைவருக்கு கேபினட் அந்தஸ்து இருக்கக்கூடிய அமைச்சரும் ஒரே பதவியை சார்ந்தவர்கள்தான் அல்லது ஒரே பதவிக்கு சமமானவர்கள்தான். அதனால் ராகுல் காந்தியை அதே போன்று நடத்தி இருக்க வேண்டும் என்று கூறி பல பேர் முன் வந்திருக்கிறார்கள், விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். காங்கிரசினுடைய பல தலைவர்கள் ராகுல் காந்தியை நீங்கள் ஓரம் கட்ட நினைத்தால் கண்டிப்பாக அவர் மீண்டும் மீண்டும் எழுந்து வருவார் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். சுதந்திர தினத்தையொட்டி மிகப்பெரிய அளவில் நடந்த ஒரு இழிவான ஒரு சம்பவமாக இது பார்க்கப்படுகிறது. அததான் இந்திய வரலாற்றிலேயே இதுவரை இல்லாத ஒரு மானம் கெட்ட சம்பவத்தை நிகழ்த்துவதற்கு பாஜகவால் மட்டும்தான் முடியும். இதுவரை இந்தியாவில் நடந்திருக்கக்கூடிய இழிவுகளுக்கான அனைத்து விஷயங்களையும் இவர்கள் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இதையும் இவர்கள் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கெல்லாம் தக்க பதிலடி இவர்களுக்கு கிடைக்கும். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு தேர்தலுடைய முடிவு வெளியானதற்கு பிறகு modi இன்னும் கோமா நிலையிலிருந்து வெளியே வரவில்லை என்று தோன்றுகிறது. மக்கள் உங்களை உதறித்தள்ள ஆரம்பித்து விட்டார்கள். அதனை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.